சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட, நான் உனக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனால் நீ தான் ஷோரூமுக்கு வரல, உன்கிட்ட வா ஒரு விஷயம் சொல்லணும், வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கிறிஷ் பையன் வந்து எப்படி ஸ்கூலில் ரகலை பண்ணிவிட்டு அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்து அந்த பையனுக்கு இது தேவை தான், அவனுக்கு இப்போவுமே எவ்வளோ விஷமாக இருந்திருக்கான் பாரு, ரவுடியாக தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து முத்து கூட கொஞ்ச நாள் இருந்தான்ல, அதே மாதிரி தான் இவனோட பழக்கம் அவனுக்கும் வந்திருக்கு, இவன் எப்படி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனானோ அதே மாதிரி அந்த பையனும் போவான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே முத்துக்கு வந்து கோவம் வந்துடுது. சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறாரு. அண்ணாமலை தான் தடுத்து விடுறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து மனோஜை பிடிச்சி அடிச்சிடுறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம்டா, பழசை எதுக்கு கலரிட்டு இருக்க, அவன் இப்படி இருக்கான்னு காரணமே நீனும் உங்கள் அம்மாவும் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுறாரு. அதுக்கப்புறம் முத்துக்கிட்டே மன்னிப்பு கேட்குற, நீ எதுக்குப்பா மன்னிப்பு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் லைஃப்பில் ஏதோ நடந்திருக்கு, சின்ன வயசில் என்னதான் நடந்துச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.